மங்களூர் சிறுதானிய உழவர் உற்பத்தியாளர் நிறுவனத்தின் செயல்பாடுகள் மூலம் பயனடைந்த கடலூர் மாவட்டம் திட்டக்குடி தாலுகா கீழ்கல்பூண்டி கிராம வேளாண்மையாளர் எல் ரவிச்சந்திரன் அவர்கள் தரும் யோசனைகள்.
எங்கள் நிறுவனம் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது. இதுவரையிலும் ஒம்பது வருஷம் ஆச்சு. எங்கள் நிறுவனத்தில் முதல் விற்பனையாக உரக்கடை வச்சோம். அது நல்ல திற மற்ற தனியார் உரக்கடையை விட விவசாயிகளுக்கு வந்து நாங்கள் குறைஞ்ச விலையில் உரம், விதை இதை வந்து வ வழங்கிட்டு இருந்தோம். அடுத்து என்ன பண்ணோம்னா, வேளாண் பொறியியல் துறை மூலமாக மரச்செக்கு மரச்செக்கு நாட்டு செக்கு இதெல்லாம் போட்டு எண்ணெய் உற்பத்தி பண்ணி விவசாயிகளுக்கு குறைந்த விலையில் நாங்கள் வந்து வழங்கி வந்தோம். தரமானதாகவும் சுத்தமானதாகவும் கலப்படமில்லாத எண்ணெயாகவும் வழங்கி வந்தோம். அதுலேயும் விவசாயிகள் பயனடைந்தனர். அடுத்தது வந்து எங்கள் பகுதியில் வந்து மக்காச்சோளம் வந்து பிரதான பயிர். ஒரு வருஷத்துக்கு வந்து இருபதாயிரம் ஏக்கர் பயிராகும் இந்த மங்களூர் வட்டாரத்தில். நாங்கள் வந்து என்ன பண்ணோம், இதை வந்து மாற்றி யோசித்தோம். ஏன் நம்ம வந்து நாமக்கல் கோ கோயம்புத்தூர் பகுதியில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து இங்கே வந்து தான் மக்காச்சோளம் வாங்கிட்டு போய் இது மாட்டுத் தீவனம் உற்பத்தி பண்ணுறாங்க. இதை வந்து நம்ம நிறுவனத்தின் மூலமாக உற்பத்தி பண்ணி இதை வந்து விவசாயிகளுக்கு வழங்கலாமேன்னு நாங்கள் யோசித்து எங்கள் நிறுவன பங்குதாரர்கள், இயக்குநர்கள் எல்லாருமே கலந்து ஆலோசித்து அரசாங்கத்திட்டம் இது வந்து ஒரு கோரிக்கையாக வச்சோம். எங்கள் பிளாக்கில் மக்காச்சோளம் தான் மக்கா நிறு பிரதான பயிராக இருக்குது, எங்களுக்கு வந்து ஒரு தீவன ஆலை வந்து ம அரசாங்கத்தின் மூலமாகவே போட்டு கொடுங்க அப்படின்னு நாங்கள் கோரிக்கையாக வச்சோம். எங்கள் கோரிக்கையை அரசாங்கம் ஏற்றுக்கிட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு இந்த தீவன ஆலையை போட்டு எங்கள்கிட்ட வந்து வாடகைக்கு கொடுத்தாங்க. இதில் வந்து நாங்கள் தீவனம் வந்து தரமான தீவனமாக உற்பத்தி பண்ணி எங்கள் விவசாயிகளுக்கு குறைந்த விலையிலும் தரமான தீவனமாகவும் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இதுக்கு வந்து எங்கள் எங்கள் நிறுவனத்துக்கு வந்து வேளாண் விற்பனை மற்றும் வணிகத்துறை வழிகாட்டுதல் வழிகாட்டுதல் பண்ணிகிட்ருக்கு. அது இல்லாத நபார்டில் வந்து நாப்கிசான் நிறுவனம் நிதி மூலதன நிதியாக வந்து எங்களுக்கு வந்து ஒரு நாற்பத்தஞ்சு லட்சம் கொடுத்துருக்காங்க. அது இல்லாத வேளாண் அறிவியல் நிலையம் எங்களுக்கு மிகவும் வழிகாட்டியாக இருக்காங்க. ஏன்னா எங்கள் விவசாயிகள்கிட்ட விளையிற மக்காசோளத்தை நாங்களே கொள்முதல் பண்ணிக்கிறோம். இடைத்தரகர்கள் இல்லாத வியாபாரம் பண்ணுறோம்.
ஏன்னா இடைத்தரகர்கள் வந்து குறைஞ்ச விலையில் வாங்குவாங்க. விவசாயிகள்கிட்ட வந்து நாங்களே வந்து அதிக விலையில் நாங்கள் வாங்குகிறோம், விலை கொடுத்து வாங்குகிறோம். அது ஒரு இந்த உற்பத்தியாளர் நிறுவனம் ஆரம்பித்ததில் எங்கள் விவசாயிகளுக்கு வந்து ஒரு லாபகரமாக இருக்குது. இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் விவசாயிகள் வந்து பயனடைகிறாங்க. தமிழ்நாட்டிலேருந்து எங்களுடைய எஃபிஓ செயல்பாட்டை பார்த்துட்டு எல்லா மாவட்டத்திலிருந்தும் விவசாயிகள் வந்து எங்களுடைய எஃபிஓ நிறுவனத்தின் செயல்பாடு, இப்போ நாங்கள் எங்களுடைய விற்பனை நாங்கள் எப்படி பண்ணிக்கிட்டு இருக்கோம், இது இதெல்லாமே வந்து எல்லா மாவட்டத்தில் உள்ள வேளாண் விற்பனைத்துறையிலேருந்து பரிந்துரை பண்ணி எல்லா மாவட்டத்தில் இருந்த விவசாயிகளும் வந்து கண்டுணர்வு சுற்றுலா மாதிரி இங்கே வந்து பார்த்துட்டு போவாங்க சார். அவங்களுக்கும் எங்களால் முடிந்த அறிவுரையை நாங்கள் சொல்லி எஃபிஓ ஆரம்பிங்க, எஃபிஓ இப்படி இப்படிலாம் செயல்படுத்தணும், கடன் வழக்கெல்லாம் இப்படி இப்படியெல்லாம் நீங்கள் நிர்வாகம் பண்ணணுன்றதை நாங்கள் சொல்லிக் கொடுப்போம் சார்.
மேலும் விவரங்கள் பெற வேளாண்மையாளர் எல் ரவிச்சந்திரன் அவர்களை பூஜ்ஜியம் ஒன்பது ஒன்பது நான்கு மூன்று எட்டு பூஜ்ஜியம் ஏழு பூஜ்ஜியம் மூன்று பூஜ்ஜியம் என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.